முன்னை செய்த இருவினைகளாலே பின்னை இப்பிறவி எய்த பெற்றோம். மண்ணும் சிவனை மறந்திருந்ததாலே இன்னும் பிறவி நீள்கிறதே. மோக பசிக்கே முயன்று முயன்று முத்தா முத்தி முதலை இழந்தோமே. யோக பசியால் உயிர் கடை தேரும் அத்தாதை மறந்து வாழ்ந்தோமே. ஆகமமாகி அன்னிக்கும் அண்ணாமலையானே, வேகம் கெடவே உய்வினை நாடி முழுநிலா காலம் வலம் வருகின்றோம். அறவே பிறவி அழுகின்றோம், தேவாரம் போதி தேடுகின்றோம். பன்னிரு திருமுறை சென்னி சூடி பசுபதி பால்பதம் உண்ணுகின்றோம். பரஞ்சோதி மலைப்பாதை மகுடம் அண்ணாமலைக்கு அரோகரா அலறுகின்றோ. அண்ணாமலை எங்கள் அண்ணாமலை, கண்ணாரமுதம் ஊட்டுமலை. அண்ணாமலை எங்கள் அண்ணாமலை, கண்ணாரமுதம் ஊட்டுமலை.